பார்த்தா சாதுவா இருந்தா மத்தவங்க ரகசியங்களை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள மிரட்டி பணம் பறிக்கிற பிளாக்மெயிலரா இருப்பான்னு நம்பவே முடியலையே. இன்னும் யார் யார பிளாக்மெயில் பண்ணான்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா சார்?
அதான் கண்டுபிடிக்க போறேன்னு எழுதியிருக்கேன்ல, பின்ன என்ன கேள்வி? கொடுத்த போய் பிரிண்ட் பண்ணுங்க போங்க.
மதனும் அவன் கூட வந்தவனும் ஆஸ்பி ஸ்ட்ரீட்ல போய்கிட்டு இருக்காங்க.
அவங்கள விட்டுறாத, பின்னாடியே போ. பீட்டர், பீட்டர், ரொம்ப நேரமா ஒரு நட்டையை நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அவளை ஒரு தட்டு தட்டி கேட்டுருவோமா என்ன விவரம்னு?
தட்டிடுவோம்.
ம், அப்புறம் பார்க்கலாமா?
பாய். சரிப்பா.
பாய்.
டேய் காசை கொடுத்துட்டு போடானா. மரியாதை காசு குடுடா. டேய் காசு வைடானா. டேய் மரியாதை காசு குடுடா. யோ குடுடானா.
சார் சார் அவங்க துரத்துறாங்க சார்.
மதீன் எங்க இருக்கிற? ரொம்ப பத்திரமான இடத்துல இருக்கார் சார்.
யாரா ஒண்ணு ஆரம்பிச்சது?
இதோ பார், மந்திரி பத்தியும் அவர் மகனை பத்தி எழுதிக்கிட்டு இருந்தேன். அதனால உன்னை சும்மா விட்டோம். ஆனா இப்ப தேவையில்லாம அந்த செக்யூரிட்டி ஆபீசர் கொலைக்கு பின்னால வேற யாரோ இருக்கிறதா எழுதிக்கிட்டு இருக்க. இது நல்லா இல்ல. மரியாதையா எழுதுறத நிறுத்திரு.
ஏய், நிறுத்துறதா எழுதுறதா நான் முடிவு பண்றேன். உன்னை யார் ஆரம்பிச்சது?
என்னப்பா இது? நம்ம கேமரா தான் சண்டை போடுவோம், இவனுக்கு துப்பாக்கியால சண்டை போடுறானுங்க. இடம் தெரியாம ரெண்டு பேரை சொல்லிட்டு போறான். ஆமா, நீ மந்திரிகளை பத்தி தானே எழுதுவ, இவரை பத்தி எப்ப எழுத ஆரம்பிச்ச?
இப்பதான் ஆபீஸ்ல இருந்து வரதுக்கு முன்னாடி தான் நியூஸே கொடுத்தேன்.
அது நாளைக்கு பேப்பர்ல தானே வரும். அதுக்குள்ள
அதுக்குள்ள இவனுங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னா என்ன அர்த்தம்?
இந்த ஆபீஸ்ல ஒரு ஓட்டை இருக்குன்னு அர்த்தம்.
முதல்ல அந்த ஓட்டை அடைக்கணும்.
அதுக்கு
ஓட்டை எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடி, அதான் உனக்கு வேலை.
ம்,
சார்
நீ என்ன ஓட்டையை கண்டுபிடிக்க போறியா? இந்த ஆள் தலையில இருக்கிற சொட்டையை கண்டுபிடிக்க போறியா?
பீட்டர்,
பின்ன தோசைகள் மாதிரி வந்து என்ன அர்த்தம்?
மூர்த்தி, நாளைக்கு வரப்போற மறுபக்கம் பிரிண்ட் ஆயிடுச்சா?
இனிமேதான் பிரிண்ட்டுக்கு போக போகுது.
அதை உடனே நிறுத்துங்க. நான் சொல்ல போற ரெண்டு வரியை சேர்த்துங்க. ஒரு முக்கியமான தடயம் கிடைச்சிருக்கு. இன்னும் ரெண்டு நாள்ல கொலையாளி யாருன்னு கண்டுபிடிச்சிருவேன்.
என்ன சார் இவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவீங்களா?
எதிர்பார்க்கறத விட சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவேன்.
கண்டுபிடிச்ச உடனே எனக்கு ஒரு சான்ஸ் கொடு.
எதுக்கு?
நம்மளை இந்த அலைய அலைய விட்டவனை புடிச்சு நாலு தப்பு தப்புன்னு தப்பணும். மிஸ்டர் மூர்த்தி, ஒண்ணு மட்டும் உறுதி, அவன் கிடைச்சான் அவனை புரட்டி புரட்டி மிதிக்காம விட மாட்டேன்.
தாராளமா மீதிங்க.
தாராளமா தான் மிதிக்க போறேன். நான் ஆனந்துட்டா மிதிக்க போறேன். பொறி வச்சாச்சு.
எந்த எலி மாட்டுதுன்னு பாப்போம்.
என்னப்பா பொறி ஏதாவது விழுந்துதா?
அங்க பாரு.
மதன் மறுபக்கத்துல சேஞ்ச் பண்ணிருக்காரு. செக்யூரிட்டி ஆபீசர் கொலை வழக்குல முக்கியமான தடயம் கிடைச்சிருக்கான். உண்மையான குற்றவாளி இன்னும் ரெண்டு நாள்ல கண்டுபிடிச்சிருவாராம். நாளைக்கு நான் மறுபடியும் போன் பண்றேன்.
தோசைக்கல் தாராளமா மிதிங்க நில. இந்த வாங்கிக்க வாங்கிக்க. இன்னைக்கு உன் மூஞ்சி அழுகுன மாங்காய் ஆக்கிறேன்டா. சரி மிதிக்கிற. ஏண்டா அவன் நாயா பேயா அலைஞ்சு நியூஸ் கொண்டு வர்றான், நீ டெலிபோன்ல ஒரு ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கிற. ஒண்ணு நடிக்காதடா, விட்டனா தலை தனியா புட்டுட்டு போய் ஊட்டியில் விழும்.
சார், அவங்க பணம் தரேன்னு சொன்னாங்க சார். சார், கல்யாண வயசுல ரெண்டு தங்கச்சி இருக்காங்க சார்.
போச்சுடா, சென்டிமெண்ட் ஓவரா டச் பண்ணிட்டான்ப்பா. அப்படியே ஆஸ்மாவோட ஒரு அம்மா, பிஏ வரைக்கும் படிச்சுட்டு வேலை கிடைக்காத ஒரு தம்பி, இவங்க எல்லாம் இருக்கணுமே. ஐயோ கண்ணீரும் கம்பெனிமா இருக்கா. இவன் நீயே கவனிச்சுக்க.
ஏன் இப்படி பண்ண?
பத்தாயிரம் ரூபாய் பணம் தரேன்னு சொன்னாங்க. விடிஞ்சா வெளியே வரப்போற நியூஸ். கொஞ்சம் முன்னாடி சொன்னா தப்பு இல்லைன்னுதான்.
என்னடா தப்பு இல்ல, மூக்கு காட்டுறா வேறல விடணும்.
அது சும்மா இருப்பா.
நான் அப்புறம் வந்து விடுறேன் பாடுவான்.
எந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண?
Four five six nine five three.
யாருக்கிட்ட பேசுன?
ஒரு பொண்ணுகிட்ட.
பேரு?
Maya.
Station B calling headquarters. Station B calling headquarters.
Headquarters to station B. Receiving you loud and clear. Speak up.
அந்த பத்திரிக்கைக்கார மன்மதன் மாயா வீட்டுக்கு வந்துட்டு போறான்.
மதனா? அவனுக்கு எப்படி வீடு? நல்லா பாத்தியா? அவன் தானா?
நிச்சயமா தெரியும் சார், அவனே தான் சார். அதே ஜீப் தான் sir. Over.
Message received. Over and out.
யார் அனுப்பிச்சது?
இதை போட்டுக்கலுங்களேன், தெரியும். நான் வரேன் சார்.
ஆ, அதுக்குள்ள போயிட்டா எப்படி? ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்போம். உட்காருங்க
சார். கொடுக்கறது மட்டும் தான் என் வேலை, அது முடிஞ்சு போச்சு. நான் வரேன் சார்.
அண்ணே உட்காருங்கண்ணே.
சார்.
டேய் உட்கார்ற உட்கார சொல்லுங்களாம்ல.
சொல்லுங்களேன்.
ம், நீ ஆன் பண்ணு.
அது நான் வந்து
ஆன் பண்ணியா? கரண்ட் போயிடுச்சு. ஏய் இங்கே உட்காரு, வரேன்.
ரமேஷ், நான் மதன் பேசுறேன். என் ரூமுக்கு ஒரு ஆள் அனுப்பியிருக்கீங்களே, யார் அது?
சார், அவன் ஒரு வேலை இல்லாத பட்டதாரி, எப்போ எதிர்த்த டீ கடையில் தான் இருப்பான். ஏன் சார்?
இல்ல, அவன் கையில ஒரு டேப் ரெக்கார்ட் கொண்டுட்டு வந்திருக்கான்.
ஆமா சார், இப்பதான் நாலு பேர் ஜீப்ல வந்து டேப் ரெக்கார்டு கொடுத்து ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. தெரிஞ்ச பையனாச்சேன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சேன் சார்.
தெரிஞ்ச பையனா? அப்ப அவனுக்கும் அந்த ஜீப்ல வந்த ஆளுங்களுக்கு சம்பந்தம் கிடையாது, அப்படிதானே? அந்த ஜீப்ல வந்து அவங்க போயிட்டாங்களா?
இல்ல சார், அந்த ஜீப் இன்னும் அங்கதான் இருக்கு.
ரமேஷ், அந்த ஜீப்பை மடக்கு, நான் வரேன்.
என்ன சார் போட்டா?
என்ன சார், என்னாச்சு சார்?
எனக்கு ஒண்ணு இல்ல. அந்த ஜீப்ல இருந்த ஆளுங்களை பிடிச்சிங்களா?
இல்ல சார், அவங்க தப்பிச்சு போயிட்டாங்க சார்.
எந்த பக்கம் போனாங்க?
மவுண்ட் ரோடு பக்கம் போறாங்க சார்.
வாங்க, நீங்க ஆம்புலன்ஸுக்கு ஃபயர் சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க, நான் அவங்கள பாத்துக்கிறேன்.
ஆ, தள்ளுங்க தள்ளுங்க, வழிவிடு.
தள்ளியா போயா அந்த பக்கம்.
Doctor, doctor.
Madan, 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 Madan,
Madam, no use.
முடியாது, நான் ஒத்துக்க மாட்டேன். அவர் சாக மாட்டாரு, நான் ஒத்துக்க மாட்டேன். மதன், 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 முயற்சி பண்ணு மதன், ப்ளீஸ். நீ மனசு வச்ச முடியாதது எதுவும் இல்ல. எல்லாத்துக்கும் எதிர்த்து போராடுவியே, இப்ப என்னாச்சு? எழுதுரு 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 எழுதுரு. Get up! Madan, Madan, Madan. Yes, Madan, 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 உன்னால பண்ண முடியும் மதன். கண்ணை திறந்து பாரு மதன், ப்ளீஸ் மதன், கண்ணை திறந்து பாரு மதன்.
Anu,
ஏய், யார் நீ?
மதன், மன்மதன் என் பக்கம் தான்.
மறுபக்கம் என்ன வேணும் உனக்கு?
உன்கிட்ட சில கேள்விகள் கேட்கணும்.
நான் சொல்ல முடியாது.
அந்த செக்யூரிட்டி ஆபீசர்கிட்ட எப்படி போய் மாட்டின?
நான் லதா கிட்ட வேற எங்கேயாவது பேசி தொலைச்சிருக்கலாம். என் கெட்ட நேரம் நான் ஏர்போர்ட்ல வச்சு பேசிட்டேன். இது பார், உன்னை கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க முடியாது. உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தரேன். கர்ப்பத்தை கழிச்சுட்டு ஊர் போய் சார். ஓகே? ஏய், என்ன சும்மா அழுது கல்யாணம் பண்ற? அதான் பணம் தரேன் சொல்லிட்டல, அப்புறம் என்ன பிரச்சனை?
இது காப்பி தான், ஒரிஜினல் என்கிட்ட இருக்கு. பிசினஸ் பேசலாமா? எனக்கு மொத்தமா அஞ்சு லட்ச ரூபா தேவைப்படுது. அவ்வளவு தர முடியாதா? ரெண்டு லட்ச ரூபா கொடு போதும். மீதிய இன்னொரு பார்ட்டி மாட்டிருக்கான், அவங்கிட்ட கறந்துடுறேன். எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை, வேற வழியும் தெரியல. எனக்கு ஊனமான ஒரு பொண்ணு இருக்கு, அதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா அஞ்சு லட்ச ரூபா கேட்கறாங்க. அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன்?
அவர் சொன்ன காரணத்தை கேட்டா பரிதாபமா இருந்துச்சு. அவர் என்ன பிளாக்மெயிலே பண்ணிருக்க வேண்டாம், சும்மா கேட்டிருந்தாலே நான் கொடுத்திருப்பேன். விவரம் புரியாதவரா இருந்தாரு. அவர் செத்ததுக்கு அப்புறம் அந்த கேசட் வேற யார் கையிலையாவது கிடைச்சு அவங்க அதிகமா பணம் கேட்டா என்ன பண்றதுன்னு பயந்து தான் அந்த கேசட் தேடி அவர் வீட்டுக்கு போனேன். கிடைக்கல.
இதை பத்தி வேற யாராவது உன்னை விசாரிச்சாங்களா?
ஆமா சார், ஒரு நாள் ராத்திரி திடீர்னு என்ன சில பேர் துரத்த ஆரம்பிச்சாங்க. அவங்க கிட்ட இருந்து ஒருத்தன் என்ன காப்பாத்துற மாதிரி காப்பாத்துறான். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது எல்லாமே அவன் ஏற்பாடு தான்.
எதை தேடி அந்த செக்யூரிட்டி ஆபீசர் வீட்டுக்கு போன?
அது வந்து
ஒழுங்கா பதில் சொன்னா முழுசா வீட்டுக்கு போலாம்.
வீடியோ கேசட்
கிடைச்சதா?
இல்ல.
இந்த விஷயமா உன்னை யாராவது கான்டாக்ட் பண்ணா என்கிட்ட சொல்லணும்.
சார், நான் சொல்றதை நம்புங்க சார். அந்த செக்யூரிட்டி ஆபீசர் கொலைக்கு பின்னால ஒரு பெரிய கூட்டமே இருக்கு.
சோ நீயும் உங்க அப்பாவும் அவங்களால பயன்படுத்தப்பட்ட பலியாடுகள்.
ஆடு வரைக்கும் வந்துட்டான். நம்ம திட்டம் முழுக்க அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அவன் பத்திரிக்கைக்காரன், அவனுக்கு வியாபாரம் ஆகணும். தெரிஞ்ச விஷயத்த மொத்தமா போட்டு உடைக்க மாட்டான். கொஞ்சம் கொஞ்சமா எழுதி கடைசியில பெரிய குண்டா போடுவான். சாரோட போட்டோவையும் போட்டு இவர்தான் சொல்ல போறா. அப்ப புரிஞ்சுக்கிங்க. லுக்கர், இதுக்கு மேலே அவனை விட்டா.
ஹலோ சார், இங்கதான் இருக்கா? எஸ் சார். சார் கிட்ட இருந்த போன். நம்ம திட்டத்தோட கடைசி கட்டத்துல இருக்கோம். இந்த நேரத்துல இன்னொரு கொலை நடக்கிறத அவர் விரும்பல. மதன் உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. ஆனா இனிமே மதன் எழுதக்கூடாது.
நான் சொல்றத
இது சாரோட ஆர்டர்.
மதன், என்னெல்லாம் நடந்திருக்கு பாத்தியா?
சார், இதுல இருந்து தெளிவா ஒண்ணு சொல்லியிருக்கானுங்க. உங்களுக்கு புரியல? நான் எழுதுறது அவங்களுக்கு பிடிக்கல. என்ன நேரடியா தாக்கி பார்த்தாங்க, நான் நிறுத்தல. அதான் எனக்கு எங்க வலிக்குமோ அங்க அடிச்சிருக்கானுங்க. இனிமே எழுதாதேன்னு அழுத்தமா சொல்லிட்டாங்க சார்.
அவங்க சொன்னா நிறுத்தணுமா? நீ எழுது. நீ அடிக்கடி சொல்லுவியே, அது மாதிரி அடி வரைக்கும் போய் எழுது. இனிமே ஒரு நிமிஷம் கூட அவங்க நிம்மதியா இருக்க கூடாது.
இல்ல சார், என்னால எவ்வளவு வேதனை, எவ்வளவு நஷ்டம். தப்பு. நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமே நான் எழுத போறதில்லை.
நஷ்டத்தை பத்தி நீ கவலைப்படாத, லட்சியம் தான் முக்கியம். இதுக்காக என் சொத்து பூரா போனாலும் கவலை இல்லை.
தெரியும் சார். அதுக்காக போன உயிர் திரும்ப கிடைக்குமா? எனக்காக எத்தனை பேர் அடிபட்டு கிடக்குறாங்க பாருங்க. வேணாம் சார், வேணாம். என் லட்சியத்துக்காக மத்தவங்க உயிரை பணைய வைக்க நான் தயாரில்லை.
உயிர் என்னப்பா பெரிய உயிர்? நீ இங்க இருக்கிற முன்னூறு பேர் உயிருக்காக கவலைப்படுற. ஆனா இந்த அளவுக்கு துணிஞ்ச அந்த கொலைகாரன் இது வரைக்கும் எத்தனை பேர் உயிரை பறி கொடுத்திருப்பான்? இனிமேல எத்தனாயிரம் பேர் உயிரை பறி கொடுக்க காத்துட்டு இருப்பான். அதை கொஞ்சம் நினைச்சு பாத்தியா? நீ எழுதுப்பா, துணிஞ்ச அவனை எழுதி அவன் யாருன்னு கண்டுபிடிச்சு எங்கிட்ட கொடுப்பா, அவனை நாங்க பாத்துக்கிறோம்.
பேச சுலபமா இருக்கும், யோசிச்சு பார்த்தாலும் உண்மை புரியும். அடிப்பட்ட வேகத்தில் நீங்க எல்லாரும் பேசுறீங்க. கண்டிப்பா நான் எழுத போறதில்லை.
அப்ப என் முடிவும் தெரிஞ்சுக்க. நீ திரும்ப எழுதுற வரை அந்த பக்கத்துல வேற எதையும் அச்சடிக்க மாட்டேன்.
உங்க இஷ்டம். என் முடிவை நான் மாத்திக்கிறதா இல்ல.
அப்ப நாளையில இருந்து உன் பக்கம் வெறும் வெள்ளை பேப்பரா தான் வெளியில வரும்.
நீ பாட்டுக்கு காதல் கத்திரிக்காய் அனு பொண்ணு வீட்டுக்கு போற வர, அந்த வீட்டுல கல்யாணம் ஆகாத ரொண்டி பொண்ணு இருக்கிறத பத்தி யாரும் கவலைப்பட்டதா எனக்கு தெரியல. அந்த பொண்ணு மனசுல எவ்வளவு வாசம் இருக்கும், அது மத்தவங்களுக்கு புரியுதோ இல்லையோ எனக்கு தெரியும். ஏன்னா வாழ வேண்டிய வயசுல தாலி அறுத்தவனா, அதனாலதான் விரும்பின பையனையே அவளுக்கு முடிச்சு வச்சேன். அதுல ஏன் சுயநலமும் இருக்கு. அந்த நொண்டி பொண்ணுக்கு கல்யாணம் ஆனா தான் உனக்கும் அணுவுக்கும் கல்யாணம் நடக்கும். அதுக்காக இவ எதிர்காலத்துக்காக வச்சிருக்க பணத்தை தான் எடுக்கணுமா? கேட்கலாம். ஆனா அதுக்கு தான் நீ இருக்கியேப்பா. அவ வயசுக்கு வந்தா ராசாவாட்ட மாப்பிள்ளை பார்த்து வைக்க நீ இருக்க, சீர்சனத்தையோட கல்யாணம் பண்ணி வைக்க நீ இருக்க, ஏழாம் மாசம் கை நிறைய வளையல் போட்டு சீமந்தம் பண்ணி வைக்க நீ இருக்க. அட மொத்தத்துல இந்துவோட எதிர்காலமே நீ தானப்பா. அப்புறம் நான் எதுக்காக இவளை பத்தி கவலை பண்ணும்? அந்த பணம் ஏன் அனாவசியமா பேங்க்ல தூங்கணும்? ஒரு நல்ல காரியத்துக்கு பயன்பட்டுமே தான் அப்படி செஞ்சேன். கேட்டு செய்யலான்னு பார்த்தா இவ படிக்காதவ, பட்டிக்காடு, ஒன்னும் தெரியாது சொல்லி என் வாயை மூடிடுவீங்க. அதனாலதான் நானே முடிவு பண்ணி செய்ய வேண்டியதை செஞ்சுட்டேன். நான் செஞ்சது தப்பா?
தப்பே இல்ல சித்தி, தப்பே இல்லம்மா. அம்மா அம்மா அம்மா, நான் ஏதாவது கேட்டிருந்தா சொல்லுங்க.
டேய் ராசா, வாய் நிறைய அம்மா அம்மான்னு கூப்பிடுறியே, இந்த அம்மா உனக்கு நல்லதான் ஏன் சொல்லுவா. இந்த பாழா போன பத்திரிக்கை தொழில் வேண்டாம், பட்டணமும் வேண்டாம். கத்தியில குத்துறாங்க, வெடிகுண்டு வைக்கிறாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கியா. பேசாம அணுவை கூட்டிட்டு நம்ம கிராமத்துக்கே போயிடலாம். அங்க எங்க அப்பா நல்லா இருக்கு, விவசாயம் செஞ்சு பொழைச்சுக்கலாம். சொன்னா கேளியா?
அம்மா அம்மா அம்மா, ஒன்னும் ஆகாதுமா, கூடிய சீக்கிரம் எல்லாம் சரியாயிடும். ஏன் ஏன் அழுகுற? வா வா, அழுகக்கூடாது, வா.
இந்து,
இந்து, பயப்படாதம்மா. ஏய், உன் வீரத்தை ஏன்டா குழந்தைகிட்ட காட்டுற? ஏய், அவளை விட்டு.
ஏய் மன்மதா, எத்தனை தடவை எங்க விஷயத்துல தலையிடாதுன்னு சொன்னேன். எழுதுனதை நிறுத்தின, அதோட விட வேண்டியதானே? மறுபடியும் ஏன் எங்க ஆழத்தை லாட்ஜுக்கு போனேன்?